தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நிறைவேறியது சீமானின் கனவு, நாம் தமிழருக்கான புதிய தொலைக்காட்சி எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். இதுவரைக்கும் அனைவருமே எதிர்பார்த்த ஒரே நிகழ்வு என்ன அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சேட்டலைட் ஊடகத்தை காட்டித்தான் நம்ம மக்களிடம், அதாவது கிராமப்புறங்களிலிருந்து எந்த ஒரு அரசியல் நிகழ்வுகளும் கலந்து கொள்ளாமல் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை நோக்கி மட்டுமே வேலை செய்து கொண்டிருப்பவர்களும் வீட்டுக்கு வரும்போது நாட்டில் என்ன நடக்குதுங்கிற செய்தியை பார்க்கும்போது சன் செய்திகளை பார்ப்பவர்களுக்கு நிச்சயமாக நம் நாடு நல்லா இருக்குது, நம்ம எல்லாம் சரியாக செய்கிறோன்ற மாதிரியான ஒரு போக்கை காட்டி கொண்டிருப்பதை அவங்க நம்ப செய்கிறாங்க. அந்த விடயத்திலிருந்து உண்மையிலே பாதிப்புகள் என்ன அப்படிங்கிறது, மற்ற மாவட்டங்களில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு பாதிக்கப்பட்டவர்களும் பாதிக்கப்பட இருக்கவர்களும் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியுடைய போராட்டங்கள் பதியப்படணும். நாம் தமிழர் கட்சியுடைய போராட்டங்கள் பதியப்படுவதை விட நாம் தமிழர் கட்சியை விட்டு காலி அவர்களை பற்றியும் சீமான் அவர்களை பற்றி இழிவாக பேசுவதை குறித்து மட்டுமே பதிவு செய்யும் ஊடகங்கள் அதனை வெளியிடுவதற்கான வாய்ப்பே இல்லைன்னு நமக்கு புரியும். பொதுமக்களுக்கு அது தெரிவது சற்று கடினம். அப்போ என்ன பண்ணணும்னா, நாம் தமிழர் கட்சிக்கான ஒரு புதிய தொலைக்காட்சி அப்படிங்கிறது தான் தேவைங்கிறது கடைசி முடிவு. அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. இது குறித்து தற்போது வந்து பார்த்திங்கன்னா இடும்பவனம் கார்த்தி அவர்கள் வந்து ஒரு காணொளி வெளியிட்டிருக்காரு. அதில் அவர் குறிப்பிட்டிருக்க விடயம் என்னென்னா, நாம் தமிழர் கட்சிக்கான புதிய தொலைக்காட்சிங்கிறது முக்கியமானது, அதுதான் தேவை. அண்ணன் சீமான் அவர்கள் அதற்காக பேசியிருக்காங்க. அவர்கிட்ட பேசும்போது அண்ணன் அவர்கள் குறிப்பிடுறது ஒரே விஷயந்தான், அதற்கான அந்த செலவுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம யோசித்து கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கான ஒரு காசு, அவ்வளவு காசு எனக்கு இருக்குது அப்படின்னா நான் அதை வைத்து நிறைய நல்லது செய்வேன். நான் வந்து இந்த மாதிரி எதுக்கு காட்சி ஊடகங்களில் தேவையில்லாமல் நம்ம செய்தோம்னு சொல்லி செய்து காட்டிக்கொண்டு அந்த அந்த பில்டப் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி அண்ணன் முடிவு செய்து, நான் ஆட்சி அதிகாரம் வரும்போது அரசு தொலைக்காட்சி அப்படிங்கிற மாதிரி ஒன்று உருவாக்கி அதில் நாம் தமிழர் கட்சி செய்யக்கூடிய அத்தனை நிகழ்வுகளையும் பதிவு செய்வோம், அதுதான் நமக்கான ஊடகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் அவர்கள் தெளிவாக இருக்காங்க. அப்போ நாம் தமிழர் கட்சிக்கான ஊடகம் இல்லையா அப்படின்னா நிச்சயம் ஏற்கனவே ஒன்று இருக்குது. என்னென்னா, வரலாற்றில் காட்சி ஊடகங்களை காட்டிலும் ஏட்டில் பதியப்பட்டுள்ள அத்தனை எழுத்துகளும் வந்து மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அவர்களுடைய வாழ்க்கையில் இந்த கட்சியுடைய நிலைப்பாடுகள்லாம் என்னவா இருக்குது, அந்த தலைவர் என்னெல்லாம் குறிப்பிட்டிருக்காரு அப்படிங்கிறது. அதனால தான் இப்போ வரைக்கும் பெரியாரை யார் என்ன இழிவுபடுத்துவது, அடிப்பது, இல்லை அவரை பற்றி பெருமை பேசுவது எல்லாத்துக்கும் நம்ம எடுத்து வச்சு செய்கிறோம் அப்படின்னா அது கிடைத்தது விடுதலை அப்படிங்கிறதுல தான். அப்போ நமக்கு ஒரு ஊடகம், அந்த அச்சு ஊடகமாக புதியதொரு தேசம் செய்வோம்னு ஏற்கனவே ஒரு ஊடகம் இருக்கிறது. இந்த அச்சு ஊடகத்துடைய ஆசிரியர் யார் அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்கள் தான். அவருடைய அத்தனை கருத்தியலை பற்றியும் அதில் முழுக்க முழுக்க இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபாய் செலுத்தினா போதும், ஒரு ஆண்டுக்கான சந்தா முந்நூற்றம்பது தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப சொற்பமானது. ஆனால் அதுவே வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவுக்கு அச்சடித்து எல்லாருக்கும் கொடுக்க முடியாத அளவுக்கு ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறதா நாம் தமிழர் கட்சி வந்து தெரிவிச்சிருக்காங்க. அங்கே அவ்வளவு பிரச்சனை. இப்போ நம் நமக்கான ஊடகம் அப்படிங்கிறது காட்சி ஊடகத்தை விட இந்த மாதிரி படிப்பதுங்கிறது மிக முக்கியமானது அப்படின்னு நாம் தமிழர் கட்சியில் இருக்க அத்தனை பேரும் விரும்புகிறாங்க. இதை தான் வந்து பார்த்திங்கன்னா இடும்பாவனம் கார்த்தி அவர்களும் தெளிவாக அந்த காணொலி வாயிலாக விளக்கியிருக்கார். உங்களுக்கு அந்த புதியதொரு தேசம் செய்வோம் வந்து படிக்கணும், அதை பற்றின அத்தனை விடயங்களும் தெரிந்து கொள்ளணும். தினசரி நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை வேலைப்பாடுகளும் அவங்க என்னென்ன செய்திருக்காங்க, எவ்வளவு போராட்டங்கள் முன்னெடுத்திருக்காங்க, அடுத்த கட்ட நகர்வுகள் என்னங்கிற வரைக்கும் எல்லாமே அதில் பதிவு பண்ணுவோம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. அத்தனை விடயங்களும் நாம் தமிழர் கட்சியை பற்றிய மொத்த விவரங்களும் அதை பார்த்தாலே தெரிந்து கொள்ளலாம், படித்தாலே புரிந்து கொள்ளலாம். அப்போ அந்த அச்சு ஊடகம்ங்கிறது தான் இப்போதைக்கு நமக்கு இருக்கிறது முழு நம்பிக்கையாகவும் இருக்குது. ஆனால் அந்த நம்பிக்கையை உடைக்கும் அளவிற்கு நம்ம வீக்காகிடக்கூடாது. அதனால் அனைவரும் தேடி சென்று புதியதொரு தேசம் செய்வதற்கு அந்த ஒரு ஆண்டு சந்தாவை கட்டி நிச்சயம் அனைவரும் வாங்கணும். அனைவரும் வாங்குவது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான ஒரு விடயம் என்ன அப்படின்னா, உங்கள் அருகில் நீங்கள் வந்து இப்போ கிராமப்புறங்களில் இருக்கீங்க இல்லை நகர்ப்புறங்களில் எங்கே இருக்கீங்களோ ஒரு முடிவெட்டுற கடையில் வந்து நீங்கள் ஆண்டு சந்தா செலுத்தி அவர்களுக்கு அவங்க அவங்களோட இடத்துல அதை நீங்கள் அந்த பேப்பரை வைக்கலாம். அதை எடுத்து படிக்கிறவங்களுக்கு ஒரு புதிய மாற்றம் வரும். அது நம்ம சொல்லவே முடியாது. இப்போ உங்களுடைய ஊர்களில் இருக்கீங்க அப்படின்னா ஆலமரத்துக்கிட்ட, ஒரு டீ கடைக்கிட்ட அப்படி கூட நீங்கள் அதை வாங்கி அந்த இடத்துல வைக்கலாம். நம்ம நமக்கு தெரியும் இல்லையா? ஆனால் அவர்களுக்கு அதை தெரிய வைக்கணுன்னும் போது நம்ம சொல்கிறத விட அவங்க எடுத்து பார்த்து படித்து இப்படி ஒரு செயல்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு தெரிந்து கொள்ளும்போது நிச்சயம் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும் இல்லையா? இந்த விடயத்தையும் நீங்கள் முன்னெடுக்கலாம். தமிழர்கள் அனைவரும் நினைப்பதை பொறுத்து தான் நாம் தமிழர் கட்சிக்கான ஆட்சி கட்டிலும் அதே நேரத்தில் நமக்கான ஊடகம் எதுவோ அதை வலிமைப்படுத்துவதில் தான் நம்மளுடைய வெற்றி இருக்குது அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடிகிறது.